வணக்கம். இன்னைக்கு நாம சிங்கப்பூர் தமிழர் 200 அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஆளுமையோட கதையை தான் பார்க்க போறோம். கேட்டிங்களா இந்த வரிகளை? ஒருத்தரை பத்தி இவ்ளோ அழகா இவ்ளோ ஆழமா ஒரு கவிஞர் எழுதுறாருன்னா அவர் எப்பேற்பட்ட மனுஷனா இருந்திருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. அவருக்கு ஒரு பட்டப்பெயர் இருந்துச்சு, புதுமை தேனி, அதாவது த இன்னோவேட்டிவ் பீ. ஒரு மனுஷனுக்கு எதுக்கு இப்படி ஒரு பேர்? அந்த புதிருக்கு விடை தேடுறது தான் நம்மளோட இன்னைய பயணம். ஆமா, ஒருத்தருக்கு புதுமை தேனின்னு பேர் வரணும்னா அதுக்கு பின்னாடி எவ்ளோ பெரிய கதை இருக்கும். வாங்க, அந்த வாழ்க்கை பயணத்தை நாமளும் சேர்ந்து பயணிச்சு பார்க்கலாம். சரி, முதல்ல யார் இந்த புதுமை தேனி? வாங்க, அவரோட கதைய எக்தம் ஆரம்பத்துல இருந்து பார்க்கலாம்.
ஒருத்தரோட குணத்தை எது தீர்மானிக்கும்? அவரோட அனுபவங்கள் தானே. அப்படி பார்த்தா அவரோட ஆரம்பகால வாழ்க்கை, இந்தியால அவர் சந்திச்ச போராட்டங்கள், அதுதான் அவரை செதுக்கியிருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
அவரோட ஆரம்பகால வாழ்க்கை ஒன்னும் பூப்படுக்க கிடையாது. யோசிச்சு பாருங்க, 1943ல 10 பிள்ளைகள் கொண்ட ஒரு ஏழை குடும்பத்துல பொறக்கறாரு. பள்ளியில பேர் மாத்துறாங்க. இங்கிலீஷ் மீடியம் காலேஜ்ல படிக்க ரொம்ப கஷ்டப்படுறாரு. இது பத்தாதுன்னு 1965ல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போறாரு. அதனால அவரோட பல் மருத்துவ படிப்பு கனவு பாதிலே நின்னு போச்சு. பாருங்க, அடுத்தடுத்து எவ்வளவு தடை.
ஆனா பாருங்க, இவ்ளோ பிரச்சனைகள் இவ்ளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அவருக்குள்ள இலக்கியம் மேல இருந்த அந்த காதல், அந்த ஆர்வம் ஒரு தீ மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அது கொஞ்சம் கூட அணையவே இல்ல. சரி, அவரோட வாழ்க்கையில அடுத்த கட்டம் சினிமாவிலிருந்து சிங்கப்பூர். ஆனா நில்லுங்க, அவர் சிங்கப்பூர் வரதுக்கு முன்னாடியே இந்தியாவுல அவர் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. பல சாதனைகள் செஞ்சிருக்காரு. அவரோட திறமைகளை பாருங்களேன். அரசியல்ல இருந்திருக்காரு, உறவு மலர்னு சொந்தமா ஒரு நியூஸ் பேப்பர் ஆரம்பிச்சிருக்காரு. அது மூலமா 100 கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காருன்னா பாத்துக்கோங்க. அட அது மட்டுமா, சினிமாவுல 15க்கும் மேற்பட்ட ஹிட் படங்கள்ல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை செஞ்சிருக்காரு. பாதபூஜை மாதிரி படங்களை சொந்தமாவே தயாரிச்சிருக்காரு. அப்பாப்பா, என்ன ஒரு பன்முகத் திறமை!
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சிங்கப்பூருக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் எழுதிய புத்தகங்களோட எண்ணிக்கை 1 இல்ல, 2 இல்ல, மொத்தம் 32. இதுவே அவர் எவ்ளோ பெரிய எழுத்தாளர்னு சொல்லுது இல்லையா?
ஆனா அக்டோபர் 1994ல அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது. இவ்ளோ பேரும் புகழும் இருந்தும் பொருளாதார ரீதியா ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதனால எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு சிங்கப்பூருக்கு கிளம்புறாரு. இது எவ்ளோ பெரிய முடிவு பாருங்க.
சரி, சிங்கப்பூர்ல அவரோட புது அத்தியாயம் தொடங்குது. இங்க வந்து அவர் என்ன செஞ்சாரு? பிசினஸும் இலக்கியமும் எப்படி ஒன்னு சேர்ந்துச்சு? வாங்க பார்க்கலாம்.
இந்தியாவுல ஒரு கலைஞரா பேரும் புகழும் சம்பாதிச்சாலும் பண கஷ்டம் இருந்துச்சு. ஆனா சிங்கப்பூர்ல ஒரு தொழிலதிபரா மாறினாரு. லிட்டில் இந்தியால செல்வி ஸ்டோர் ட்ரேடிங், செல்லாஸ் உணவகம்னு 2 பிசினஸ ஆரம்பிச்சு அதுல வெற்றியும் கண்டாரு. சொல்லப்போனா அங்க அவரோட ஆர்வம்தான் தொழிலா இருந்துச்சு. இங்க அவரோட தொழில் அவரோட ஆர்வத்துக்கு உயிர் கொடுத்துச்சு.
இப்போ கையில காசு இருக்கு, வாழ்க்கையில ஒரு ஸ்திரத்தன்மை வந்துடுச்சு. இந்த வெற்றி தான் அவரோட இலக்கிய ஆர்வத்துக்கு மறுபடியும் உயிர் கொடுக்க ஒரு பெரிய வாய்ப்பா அமைஞ்சுது. சிங்கப்பூர் இலக்கிய உலகத்துல அவர் மறுபடியும் காலடி எடுத்து வைக்க இதுதான் காரணம். இங்கதான் நம்ம கதை ஆரம்பிச்ச அந்த புதிருக்கு விட கிடைக்க போகுது. சிங்கப்பூர்ல அவர் வளர்த்த அந்த இலக்கிய தோட்டம்தான் அவருக்கு புதுமை தேனிங்கிற அந்த பேரை வாங்கி கொடுத்துச்சு. 2008ல கவிமாலைன்னு ஒரு கவிதை அமைப்பு இருந்துச்சு. அதோட தலைமை பொறுப்ப அவர் ஏத்துக்கிட்டாரு. சொல்லப்போனா அதுதான் அவரோட இலக்கிய பணிக்கு ஒரு முக்கியமான கருவியா மாறுச்சு.
அப்போ அந்த பேரை அவருக்கு வாங்கி கொடுத்த அந்த புதுமையான விஷயங்கள் என்னென்ன? முதல்ல யார்கிட்டயும் காசு கேக்கல. தன் சொந்த நேரத்தையும் பணத்தையும் இதுக்காக முதலீடு செஞ்சாரு. அடுத்து புதுசா எழுத வர்ற கவிஞர்களை கைதூக்கி விட்டாரு. அவங்களோட முதல் புத்தகத்தை வெளியிட உதவி செஞ்சாரு. அது மட்டும் இல்ல, அரசாங்கத்தோட உதவியோட மாணவர்களுக்கு கவிதை பட்டறைகள் நடத்தினாரு. யோசிச்சு பாருங்க, ஓடுற பஸ்ஸுக்குள்ள கவிதை வாசிக்கிற மாதிரி புதுசு புதுசா யோசனைகளை கொண்டு வந்தாரு. இந்த மாதிரி புதுமையான முயற்சிகளால தான் அவரை புதுமை தேனின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
சரி, இதோட விளைவு என்ன தெரியுமா? சும்மா இல்ல, 140க்கும் மேற்பட்ட புத்தகங்கள். ஆமாங்க, கவிமாலை மூலமா மத்த எழுத்தாளர்களுக்காக 140க்கும் மேற்பட்ட புத்தகங்களை வெளியிட அவரை உதவி இருக்காரு. இது எவ்ளோ பெரிய விஷயம்! இப்போ நாம கதைய ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். புதுமை தேனி இந்த பட்டம் அவருக்கு எப்படி வந்துச்சு? 2003ல அவரோட 60வது பிறந்தநாள் விழாவுல அவரோட இந்த புதுமையான சிந்தனைகளையும் அடுத்த தலைமுறை எழுத்தாளர்களை உருவாக்குறதுல அவர் காட்டின அந்த உழைப்பையும் பாராட்டி அதிகாரப்பூர்வமாவே இந்த பட்டத்தை அவருக்கு கொடுத்தாங்க.
மா. அன்பழகனோட கதை நமக்கு என்ன சொல்லுது? ஒரு தனி மனுஷன் நினைச்சா ஒரு சமூகத்தையே எப்படி உருவாக்க முடியும், எப்படி தாங்கி பிடிக்க முடியும்னு காட்டுது. சரி, இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம சமூகத்துக்கு இப்படிப்பட்ட தூண்கள் யார்? உங்களை சுத்தி இருக்கிறவங்கள பாருங்க. யாருக்கு தெரியும், அடுத்த தூணா நீங்க கூட இருக்கலாம்.